அப்புறம் இரண்டு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி நான்கு ஆண்டுகள் வந்து சில மாநில அந்த மாதிரி ஒரு தேர்தல் வந்ததுன்னா நாட்டுக்கு நல்லதுதான் செலவு ஆகும் ஏன்னா அடிக்கடி தேர்வு ஒவ்வொரு ஆறு மாதம் இந்தியாவில ஒரு தேர்தல் வந்துட்டு தான் ஆனாலும் எங்களுடைய கேள்விகள் பல கேள்விகள் இருக்கு எங்களுடைய அச்சமையை பல இருக்கிறது இதுல இப்போ ஒரே ஆண்டுல மத்திய அரசு அஞ்சு வருஷம் இருக்கு ஒரு ஆண்டுல இருக்கு அது என்ன நிலைப்பாடு நாலு ஆண்டுகள் என்ன நிலைப்பாடு இல்ல நாலு ஆண்டுகள் தேர்தல் வருமா இல்ல அப்பயே தேர்தல் வருமா இல்ல அவங்க சொல்றது வந்து அவங்களுக்கு எண்ணிக்கை பத்துல போதுமான தொண்ணூத்தி ஆறுல வந்தது தொண்ணூத்தி எட்டுல வந்த நிலைப்பாடு அதே மாதிரி நிலைப்பாடு வருங்காலத்துல வந்து என்ன அதுல

நீங்க மக்களவை தேர்தலும் சரி மாநில தேர்தல் ஒண்ணா வச்சீங்கன்னா அங்க தேசிய பிரச்சனைகள் தான் முன்னிலை மாநில பிரச்சனைகள் வந்து அது அது ஒரே நாளில் தேர்தல் வச்சீங்கன்னா ஒரே நேரத்தில் வச்சீங்கன்னா தேசிய இது வந்து இருக்கும் மாநில கட்சிகள் இருக்கும் அதனால நீங்க தேர்தல் வச்சுக்க பொது தேர்தல் வச்சீங்கன்னா இரண்டரை ஆண்டுகளுக்கு பிறகு